1000 கிலோ தங்கம் samayapuram kovil முதலிடம், தமிழக அரசுக்கு கிடைத்த வருமானம். தமிழக அரசு கோவில்களில் இருந்து பெறப்பட்ட 1000 கிலோ தங்க காணிக்கைகளை 24 கேரட் தங்க கட்டிகளாக மாற்றி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் டெபாசிட் செய்துள்ளது. இதன் மூலம் இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஆண்டுதோறும் 17.81 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்றும், இந்த திட்டம் கோவில் வளர்ச்சி மற்றும் பராமரிப்பு பணிகளுக்கு நிதியளிக்க உதவும் என்றும் சொல்லப்படுகிறது. கோவில் வளர்ச்சியை அதிகரிக்கவும் நிலையான வருமானத்தை ஈட்டவும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக கோவில்களில் இருந்து பெறப்படும் 1000 கிலோகிராம் தங்க காணிக்கைகளை தமிழ்நாடு அரசு வெற்றிகரமாக 24 கேரட் தங்க கட்டிகளாக மாற்றியுள்ளது. இந்த தங்க கட்டிகள் பின்னர் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் தங்க நாணயமாக்கல் திட்டத்தின் கீழ் டெபாசிட் செய்யப்பட்டன. இதன் மூலம் இந்து மத மற்றும் தொண்டு அறக்கட்டளைகள் HR மற்றும் CE துறைக்கு ஆண்டுதோறும் 17.81 கோடி ரூபாய் வருமானமும் கிடைத்துள்ளது. இந்த முயற்சியில் ஈடுபட்ட 21 கோவில்களில் திருச்சிராப்பள்ளி சமயபுரத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் கோவில் 424.51 கிலோ தங்கத்தை மிகப்பெரிய அளவில் பங்களிப்பதன் மூலம் முன்னிலை வகிக்கிறது. மதுரை, திண்டுக்கல் மற்றும் ராமேஸ்வரத்தில் உள்ள கோவில்களில் இருந்து பிற முக்கிய பங்களிப்புகள் வந்தன என்றும் கூறப்படுகிறது. முன்னதாக இந்த தங்க காணிக்கைகளை கோவில் பெட்டகங்களில் பயன்படுத்தப்படாமல் சேமிக்கப்பட்டது. ஆனால் அரசாங்கத்தின் திருத்தப்பட்ட கொள்கை அத்தகைய செயலற்ற சொத்துக்களை கோவில் செயல்பாடுகள், பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டு நடவடிக்கைகளை ஆதரிக்கக்கூடிய மதிப்புமிக்க முதலீடுகளாக மாற்றுவது ஊக்குவிக்கிறது. இந்து மத சொத்துக்களின் முழு வெளிப்படைத்தன்மை மற்றும் சரியான கையாளுதலை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் 3 கண்காணிப்பு குழுக்களை அமைத்துள்ளது. ஒவ்வொரு குழுவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் உள்ளது மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளை உள்ளடக்கியது. தங்க உருக்குதல் பார் மாற்றம் மற்றும் வங்கி வைப்பு செயல்முறைகள் மிகுந்த கவனத்துடன் பொறுப்புணர்வுடன் கையாளப்படுவதை உறுதி செய்கிறது. முழு செயல்முறையும் மும்பை அரசு நாணய கிடங்கில் நடத்தப்பட்டது. இந்த முயற்சிகள் மேலும் நம்பகத்தன்மையை சேர்க்கிறது. தங்க பணமாக்குதல் திட்டத்தின் வெற்றியை கட்டியெழுப்பும் வகையில் தமிழ்நாடு அரசு இப்போது கோவில்களுக்கு நன்கொடையாக வழங்கப்படாத வெள்ளி பொருட்களுடைய கவனம் செலுத்தியுள்ளது. கோவில்களிடையே வெள்ளி பொருட்களை உருக்கி சுத்திகரிக்க திட்டங்கள் நடத்தம் வருகின்றன. இது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட குழுக்களின் மேற்பார்வையின் கீழ் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து செய்யப்படும். இதன் நோக்கம் கோவில் தொடர்பான மேம்பாடு மற்றும் பராமரிப்புக்காக வெள்ளியை பயன்படுத்தக்கூடிய சொத்துக்களாக மாற்றப்படுகிறது. இந்த திட்டம் முன்னர் கிடப்பில் போடப்பட்டிருந்தாலும் 2021-22 மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. மேலும் அதன் முடிவுகள் குறிப்பிடத்தக்கவை. இது கோவில்களுக்கு கணிசமான வருமானத்தை திறந்தது மட்டுமல்லாமல் பொது மத நன்கொடைகளை திறமையாகவும் பொறுப்புடனும் பயன்படுத்துவதற்கான ஒரு முன்மாதிரியாகவும் அமைந்தது. தமிழ்நாட்டின் மாதிரி இப்போது சொத்து பணமாக்குதல் மற்றும் மத நிறுவன மேம்பாட்டிற்கான இது போன்ற நடவடிக்கைகளை கருத்தில் கொள்ள மற்ற மாநிலங்களை ஊக்குவிக்கக்கூடும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.